எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி என்பர்களே, இந்த பதிவில் மிக முக்கியமான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி சொல்லும் போது, இந்த 2025ஆம் ஆண்டிலே பல நிலைகளில் சில கிரகங்கள் வித்தியாசமாக நீண்ட நெடுங்காலத்திற்கு நின்று செயலாற்றுகிறது. அதிலே ஒன்று செவ்வாய். செவ்வாய் பல நிலைகளில் இடைஞ்சல்களை தரும் என்று பொதுவான கருத்து மகரத்திற்கு. ஆனால் 11ஆம் இடத்திற்கு அதிபதி 4ஆம் இடத்திற்கு அதிபதி. 4ஆம் இடத்திற்கு அதிபதி என்றால் உங்களுடைய குடும்பம், குடும்ப சுகம், இல்லறம், வாகனம், வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், மனை, நிலம், ஏதேனும் தொழிலிலே லாபம், மூத்தோர் மூலமாக ஒரு அனுகூலம் வர வேண்டும் என்றால் இவற்றையெல்லாம் தன்னுடைய அகத்தே இந்த டிபார்ட்மெண்ட்டை எல்லாம், இந்த துறைகளை எல்லாம் வைத்திருப்பது செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் 6 மற்றும் 7ஆம் இடத்திற்குள் ஊடாடி கொண்டு இருக்கக்கூடிய சமயம், நீச்சம் பெறுவது, வக்கரம் பெறுவது இந்த காலகட்டங்களில் என்று எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். மர்ம தேசத்திலே செவ்வாய், கடகம் என்றாலே மர்ம தேசம். அங்கு செவ்வாய் அதனோடு கூட விசித்திரமான நகர்வுகளோடு இருக்கிறது. பல மாதங்கள் 2025 மட்டும் கிட்டத்தட்ட 5 மாதங்களை கடந்து இந்த நிலையிலேயே இருக்கும். அந்த கடகத்தை கடந்து சிம்மத்திற்கு வருவது எப்போது என்றால் ஜூன் மாதம் 7ஆம் தேதி வாக்கிலே இந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். அதுவரை செவ்வாய் ஒரே இடத்திலே இருந்து தாக்குமா அல்லது அனுகூலத்தை தருமா, இந்த தாக்கம் எப்படி என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். என அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். செவ்வாய் கடகம் மற்றும் மிதுனம், மிதுனம் கடகம் என்று மாறி மாறி ஊடாடி கொண்டிருப்பது இது டான்ஸ். இந்த நடனம் ஆடும் போதுதான் ஒரு காலை இந்த பக்கம் வைப்பது, ஒரு காலை அந்த பக்கம் வைப்பது என்று மாற்றி மாற்றி ஆடிக்கொண்டிருப்பார்கள். அது மனதை மயக்கும். அந்த மயக்கும் போது ஒரு மர்மம் ஏற்படும். அந்த மர்மத்திலே சிக்கிவிட்டால் அதற்கே அடிமையாகி விடுவோம். ஆனால் இது அப்படி அல்ல. ஏனென்றால் கடகத்தின் மீது பார்வை இருக்கிறது. மிக விசித்திரமான விஷயம் என்னவென்றால், செவ்வாய் சனி பகவானுடைய 2 ராசிகளையும் தன்னுடைய பார்வை பிடியிலே வைத்திருப்பார். அதேபோல் சனி பகவானும் செவ்வாயினுடைய 2 நிலைகள், அதாவது மகரத்திற்கு 4ஆம் இடம், 11ஆம் இடம், இது இரண்டுமே சனி பகவான் தன்னுடைய பார்வை பிடியிலே வைத்திருப்பார். இப்படி நேரடி பார்வைப்படியிலே செவ்வாய் சனி பகவானுடைய வீடான மகர ராசியான உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த முழு மாதங்களும் மிகப்பெரிய அற்புதம். செல்வ செழிப்பை மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் பெற முடியும். மண்ணால நினைத்தாலும், மன்னனாக வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, நான் சாதாரணமாக சொல்லவில்லை, நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துத்தான் சொல்கின்றேன். இன்று சாதாரணமாக இருந்து மிகப்பெரிய உயரத்திற்கு வந்திருக்கக்கூடிய நடிகர் ஒருவர், 70 வயதை தாண்டிய ஒரு மகரம் 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகிறது. அதேபோல் தன்னுடைய 30களை கடந்து 40க்குள் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், மேலும் அவர் 100 கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறார். மகரம் மண்ணால பிறந்த ராசி. ஆகையினால சரியான கைடன்ஸ் இருந்தால் அந்த பெரிய நிலை, கோடிகள் இல்லை என்றாலும் கூட சாதாரணமான நிலையிலிருந்து மிகப்பெரிய உயரத்திற்கு வந்துவிட முடியும். இந்த செவ்வாயினுடைய வக்கர நீச்ச பார்வை அங்கிருந்து 7ஆம் இடத்திலிருந்து, அதன் பின்பு 6ஆம் இடத்திலிருந்து, ஆகையினால கடன் வாங்கியோ, வம்பு வழக்காக இருந்தாலோ, அல்லது எதிரியாக இருந்தாலோ, நோய் இருந்தாலோ, இவற்றையெல்லாம் வெற்றி கொள்வதற்கு சிறப்பு. கடகம் என்பது அதற்கான நேர்மறை எதிர்மறை இரண்டும் இருக்கிறது. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் திங்ஸ் இரண்டுமே இருக்கிறது. செவ்வாய் மூல திரிகோணமான மேஷத்திலே உங்களுடைய சுய ஜாதகத்திலே இருக்கிறது என்றால், அல்லது விருச்சிக ராசியான 11ஆம் இடத்திலேயே உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே இருக்கிறது என்றால், மிகப்பெரிய தனலாபங்களை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நிலை உங்களுக்கு தந்துவிடும். ஏனென்றால் செவ்வாய் இந்த 4 மற்றும் 11ஆம் நிலைகளை ஆள்கிறது என்று சொன்னேன். அப்படிப்பட்ட உயர்வுகளை நீங்கள் பெற முடியும். இப்போது எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும் என்றால் அதை சொல்வதற்கில்லை. ஆனால் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் கோபம் உக்கிரமாக வருகிறது என்றால் அந்த கோபத்தை ஆற்றலாக மாற்ற வேண்டும். மகரத்திற்கு செவ்வாய் ஏன் விரோதி போன்ற ஒரு நிலைக்கு சொல்வார்கள் என்றால், தவறான நிலையிலே கோபத்தை பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் அந்த கோபம் அடிதடி அல்லது தவறான பேச்சு, இந்த கோபதாபங்களுக்குள் சிக்கக்கூடாது. உணர்ச்சிக்குள் இருந்த அந்த செவ்வாய் வக்ரம் நீச்சம் பெற்றிருக்கும் போது அந்த தாய் அன்பு அல்லது பெண்மைக்குள் கட்டுப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கிருந்து அந்த பார்வை என்பது, அந்த தாக்கம் என்பது மெல்லிய ஒரு வருடி கொடுக்கக்கூடிய ஒரு பலன் போன்று அமையும். அதாவது உங்களை ஒரு விஷயத்திலே ஊக்கப்படுத்த வேண்டுமே தவிர, ஆக்கப்படுத்த வேண்டுமே தவிர, நீங்கள் எந்த விதமான அழிவு பாதைக்கும் சென்று விடக்கூடாது. ஏனென்றால் கோபம் இருக்கவே கூடாது. யாருக்கும் உத்தரவாதம் தராதீர்கள். எந்த உத்தரவாதத்திற்கும் சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது. சட்டத்திற்கு புறம்பான விஷயம் என்றால் அதை தவிர்த்து விடுங்கள். உழைப்பிற்கு உன்னதம் கொடுக்க வேண்டும். நிலம் போன்ற விஷயத்துல, நில வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் வீடு வாங்குவதற்கு விற்பது என்றால் மிகப்பெரிய லாபம் என்பது இருக்கும். உங்களுடைய 4 மற்றும் 11ஆம் இடத்த அதிபதி இப்போது 7ஆம் இடத்திலேயே மற்றும் 6ஆம் இடத்திலே இது மாறி மாறி பலன் தரக்கூடிய இந்த 160 நாட்களும் கிட்டத்தட்ட 7ஆம் இடத்தில் இருந்த பலன் போன்ற பலன் மட்டும்தான் கிடைக்கும்.
இந்த நேரத்துல கடன் ஏதேனும் இருந்தால் அந்த கடனை நீங்கள் துன்புறுத்தலாம். அதாவது அந்த வட்டிகளை குறைத்து கடனை துன்புறுத்தலாம். நோய் இருந்தால் நோயை உறுத்தி துன்புறுத்தலாம், நோயை அகற்றிக் கொள்ளலாம். எதிரி இருந்தால் அவன் இதுவரை அழிந்திருப்பான். இல்லை என்றால் அதை அழிக்க எதிரி தன்மையை, எதிர்த்தன்மை அது எப்படியாக இருந்தாலும் சரி, கடன் நோய் எதிரி இருந்தாலும் அதை அழிப்பதற்கு ஆற்றல் வரும். அந்த ஆற்றல் மெலிதாக இருக்கும். மெதுவாக ஓங்கிய சுத்தியலால் அடிப்பதற்கும் மெதுவாக ஒருவர் தலையின் மீது கொஞ்சம் கொஞ்சமாக பாரத்தை ஏற்றுவதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆகையினால இந்த ஓங்கி அடிக்கத்தால் 1.5 டன் வெயிட் என்ற வசனம் எல்லாம் இருக்கிறது அல்லவா? இப்போது நீங்கள் திட்டமிட்டால் அது பல ஆயிரம் டன் வெயிட் அப்படி அமையும். இந்த அமைப்பென்பது உங்களுடைய நட்பு, உங்களுடைய குடும்பம் இவர்களின் மூலமாக அற்புதத்தை பெற முடியும். பயணங்கள் மிகப்பெரிய வெற்றியை தரும். நீண்ட நெடுந்தூர பயணங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை தரும். ஆனால் இந்த பயணங்களின் போது வாகனங்களிலே செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் முழுவதுமாக அப்படியே நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விடக்கூடாது. உங்களுடைய கட்டுப்பாடு என்பது இருக்க வேண்டும். பொருளாதார நிலையில இப்போது இதற்கு முன்பு நீங்கள் பணத்தை சேமித்தீர்களோ இல்லையோ, இப்போது பணம் சேமித்து அதை சொத்தாக மாற்றக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். தனிப்பட்ட வாழ்க்கையில ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஈர்ப்பு என்பது அற்புதத்தை தரும். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்திலே இருந்த கோளாறுகள் எல்லாம் நீங்கி உடலை கட்டமைத்து அற்புதமாக நீங்கள் செயலாற்றுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புத கிரகநிலைகளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 160 நாட்கள் இந்த 2025 மட்டும் இந்த செவ்வாய் இந்த கடக மிதுன இந்த நடனம் என்பது சென்ற ஆண்டே அக்டோபர், கிட்டத்தட்ட அக்டோபரில் ஆரம்பித்தது. இதுவரை அப்படி இருக்கிறது. இப்போது இந்த கடகத்திற்கு மகரத்திற்கும், அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் மகரத்திற்கும் எப்படிப்பட்ட ஆற்றல் என்ன இருக்கும் என்றால், இப்போது உங்களுடைய ஒரு நோக்கம், ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை நோக்கி பயணப்படுவதற்கு ஆற்றல் கிடைக்கும். எப்படியோ உங்களுக்கு ஒரு முயற்சி செய்ய துவங்கினால் அதற்கு மிகப்பெரிய ஒரு உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே இது உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு ஆற்றல் மிகுந்த பாதையை தரும். இதுல இராணுவம் போன்ற ரகசியம் என்ன அறிய வேண்டியது இருக்கிறது? ஆம், இராணுவ கட்டுப்பாடு எப்படியோ அப்படி மிக டிசிப்ளின்டாக ஒரு வேலை செய்யும் போது அது வெற்றி கிடைக்கும். அது எப்படிப்பட்ட நெறி என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரும். ஆகையினாலே மிகப்பெரிய வேலைகளுக்கெல்லாம் நீங்கள் எதை இலக்காக நிர்ணயிக்கிறீர்களோ அதற்கான ஆற்றல் நிச்சயமாக இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி கொடுத்தே தீரும். ஆனால் செவ்வாய் நீச்சம் வக்ரம், இதுல தவறாக பயன்படுத்தக்கூடாது, சட்டத்திற்கு புறம்பாக பயன்படுத்தக்கூடாது, சட்டத்திற்கு புறம்பாக இருப்பவர்களை விட்டும் வைக்க கூடாது, உதவவும் கூடாது. ஆகையினாலே சட்டத்திற்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்.
சட்டத்திற்கு எதிராக இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு செய்வது தவறு. சண்டை, வழிபோக்கு, ஏதோ வழியில சென்று கொண்டிருக்கிறீர்கள், வாகனமோ ஏதோ ட்ரெயினிலே கூட பஸ்ஸிலும் கூட பலர் ஏதோ ஒரு சண்டை ஏற்பட்டு கைகலப்பாகமாகிறது. அது போன்ற நிலை என்றால் பரவாயில்லை, உங்களுக்கு தேவை மான் கராத்தே. ஏனென்றால் ஆற்றல் நாயகன் இப்போது வக்ர நீச்சத்திலே இருக்கிறான். அதாவது பின்வாங்கி முன்னேறி செல்லுங்கள். பின்வாங்கினால் முன்னேறி செல்ல முடியுமா? இது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். மகரத்திற்கு மட்டும் தெரிந்த சூட்சுமம் இல்லை என்றால் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அடிபட்டு காயத்திற்கு மருந்து போடுவதா அல்லது அடிபடாமல் ஓடி வந்துவிட்டு பின்னர் வேறு வழியில வெற்றிக்கான பாதை, நம் இலக்கை அடைய வேண்டும். உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து வெற்றிக்கான பயணத்தை மேற்கொள்ளுங்கள், வெற்றி கிடைக்கும். அதேபோல் எந்த விதமான தேவையற்ற உங்களுக்கு லாபம் தராத விஷயத்துல ஈடுபடாதீர்கள், பேசாதீர்கள். சுயநலம் என்று சொல்வார்கள் அதை. இந்த சுயநலம் உங்களுக்கு இப்போது தேவை வாழ்க்கையை கட்டமைப்பதற்கு. கல்வி மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஓயாமல் உழைக்க வேண்டும். ஆனால் உன்னத திசையிலே நல்ல குருவினுடைய ஆலோசனை பெற்று உழைக்க வேண்டும். இல்லை என்றால் அது ஒரு அன்ப்ரொடக்டிவ் விஷயமாக இருக்கும். அதேபோல் கோபம் என்பது உங்களுக்கு எந்த வகையிலும் உதவ போவதில்லை. குறிப்பாக உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர், வாழ்க்கை துணை, தாய் தந்தை இவர்களோடு கோபம், முரண்பாடு என்றால் அதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். செவ்வாயினுடைய ஆற்றல் என்பது மிக அற்புதமானது. ஆகினால இந்த செவ்வாய் உங்களுக்கு இப்போது தரக்கூடிய நிலையில பல நிலைகளில் இது அவ்வப்போது சில அற்புதங்களை தந்துவிடும். மிகப்பெரிய பொருளை எல்லாம் வாங்கலாம். அடுத்தவர் சாதாரண செல்போன் 1000 ரூபாய்க்கு வாங்குகிறார்கள் என்றால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு செல்போன் என்பது வைரத்திற்கு நிகராக விலை மதிப்புள்ளதாக நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்ள முடியும். அதே போல் அறிவையும் ஆற்றலையும் தருவதற்கு சனி பகவானுடைய அந்த நிலை இரண்டாம் இடத்திலிருந்து அவர் தன நிலையை உயர்த்துவார். பேச்சில் கண்ணியம் தேவை, கட்டுப்பாடு தேவை, இராணுவ கட்டுப்பாடு தேவை. இந்த 160 நாட்களும் எரிமலை போன்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உங்களிடம் இருக்கும். எரிமலை போன்ற நாட்கள் என்று போட்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? எரிமலையிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல், அந்த எனர்ஜி, அந்த சூடு, அந்த நெருப்பு, அந்த செம்மையை தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அது வெளியே தரக்கூடிய, அந்த பூமியிலிருந்து வெளியே கொண்டு வந்து போடக்கூடிய பொருள் அப்படி வளமானது. எந்த உரமும் அப்படி ஒரு உரத்தை நாம் செய்ய முடியாது. அப்படி வளமான ஒரு மண்ணை எப்படி ஒரு ஆற்றல் பொருந்திய எரிமலை தன்னிடம் வழிய விட்டு உலகை செழிப்பாக்குகிறதோ அப்படி இந்த 160 நாட்கள் 2025 நிலம் சார்ந்த விஷயத்திலே அந்த நிலத்தை நீங்கள் பொன்னாக்கலாம், தங்கமாக்கலாம். உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் சக்சஸ், பொருள், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை. அந்த பொருள் பெறுவதற்கு அற்புதமான காலம் இது. செவ்வாய் நீச்ச வக்ர காலத்தில் அற்புதம். அது மட்டுமல்ல, அதன் பின்பும் நீச்சத்திலே தான் இருப்பார். அந்த ஜூன் 7, 2025 வரை மண்ணால உங்களுக்கு மாபெரும் வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு. அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.